வணக்கம் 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 அன்பு நண்பர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம் என்றைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலை வாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நாம் இப்போ பார்க்கலாம் நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் டிரைவர் கண்டக்டர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்புறத்துக்கு புதிய அறிவிப்பை வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க ஸோ போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் ஏஇஜேஇ டெக்னிக்கல் அசிஸ்டண்ட் இப்படி அனைத்து விதமான பணியிடங்களையுமே நிரப்புர்த்துக்கு உண்டான ஒரு அறிவிப்பு வந்தாச்சு ஸோ இந்த அறிவிப்பு எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்ற தகவல்கள் அனைத்துமே தமிழக அரசு போக்குவரத்து துறையின் மூலமாக மட்டுமே நமக்கு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க அரசு பஸ் என்ற இணையதளத்தின் மூலமாக நம்ம எதிர்பார்க்கலாம் ஏன்னா சற்று இரண்டு மூன்று வாரங்களில் திறந்த கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போராட்டங்கள் எல்லாமே இருக்கு போதிய பேருந்துகள் இல்லை போதிய பேருந்துகள் இருந்தும் இயக்க டிரைவர் கண்டக்டர்கள் இல்லை இதனால் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் கடும் போராட்டங்கள் எல்லாமே பயணிகளே நடத்துகிறாங்க ஸோ இதனால் போக்குவரத்து கழகத்தில் ஒரு புதிய அறிவிப்பை எதிர்பார்க்க முடியுங்க நிச்சயமாக போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டர் ஏஇஜே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் உள்ளிட்ட பணியிடங்களை எதிர்பார்க்கலாம் கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தொடர்ந்து வழுக்கும் போராட்டங்கள் இரண்டு நாட்களாக பேருந்துகளை பொதுமக்களை சிறைப்பிடிச்சிட்டாங்க ஏன் சார் இப்படியெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது கீழம்பாக்கத்தில் போதிய பேருந்துகள் இயக்கப்படவில்லை என கூறி நேற்று அதிகாலையே பேருந்துகளை சிறைப்பிடித்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போதிய வசதிகள் இல்லாததால் அவதிக்குள்ளான பயணிகள் இரண்டாவது நாளாக பேருந்துகளை சிறைப்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க சென்னை கோயம்பேட்டில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நோக்கத்துடன் செங்கல்பட்டு மாவட்டம் கீழம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் டிசம்பர் முப்பதாம் தேதி திறக்கப்பட்டது இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட நாளில் இருந்தே பயணிகளுக்கான வசதிகள் முழுமையாக ஏற்படுத்தி தரவில்லை தொடர்ந்து அவதிக்குள்ளாகி வருவதாகவும் விமர்சனங்கள் வந்தன இந்த நிலையில் கடந்த ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வார இறுதி நாட்டிலையொட்டி கீழம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது ஸோ பேருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா சரிவர இயக்க முடியல அப்படின்ட்டு பல்வேறு தரப்பட்டவர்கள் வந்து குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்க எடுத்து வைக்கிறாங்க இதனால் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து கழகத்தில் புதிய அறிவிப்புகள் வெளியிட போகிறாங்க புதிய அறிவிப்பு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப போக்குவரத்து கழகத்தில் டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான பணியிடங்களை உண்டான அறிவிப்பை அமைச்சர் சிவசங்கர் வெளியிட போகிறார் போகிறது வந்து நம்ம பார்க்கலாங்க தமிழக போக்குவரத்து துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்